ओम शांति। आध्यात्मिकता द्वारा आत्मनिर्भर भारत,
ஓம் சாந்தி.
शीर्षक ही इतना प्यारा है और इन सब में एक एक शब्द जो है वो ज्ञान से भरपूर है।
ஆன்மீகம் என்பதன் ஆழமான ரகசியத்தை பற்றி சிவானி பகன் விளக்கம் கூறுகின்றார்கள்.
पहला शब्द आध्यात्मिकता और दूसरा शब्द आत्मनिर्भर।
ஆன்மீக சக்தியின் மூலமாகத்தான்
आध्यात्मिकता, स्पिरिचुअलिटी।
ஸ்பிரிச்சுவாலிட்டியின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளலாம்.
कई बार हम आध्यात्मिकता को उसके सही अर्थ में नहीं समझ पाते और हम में से कई लोग कई बार कह देते हैं मुझे आध्यात्म में इंटरेस्ट नहीं है।
முதல் சப்தம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதாவது ஆன்மீகம் என்பதற்கு முதல் அர்த்தம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இரண்டாவது ஆத்ம ஞானம்.
कभी कहते हैं नहीं मुझे रुचि नहीं है।
ஆனால் உலகினர் இதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்வதில்லை.
कभी कभी हम कहते हैं ये मेरी उम्र नहीं है, या कहते हैं हमें आध्यात्म के तरफ क्या जरूरत क्या है, क्या जरूरत क्या है इस ज्ञान की या स्पिरिचुअलिटी की।
உடனே கூறிவிடுகிறார்கள், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வயது இல்லை, என்னுடைய அவசியம் இந்த வயதில் எனக்கு என்ன இருக்கிறது, இந்த ஞானத்தின் ஸ்பிரிச்சுவாலிட்டியின் அவசியம் எனக்கு என்ன இருக்கிறது என்று கூறிவிடுகிறார்கள்.
तो आध्यात्मिकता ये शब्द सुनते ही हमारे सामने एक बहुत अलग सा चित्र आ जाता है। हमें लगता है स्पिरिचुअलिटी, आध्यात्मिकता मतलब अपनी रोजमर्रा के जीवन से कुछ अलग जीवन जीना, परिवार से किनारा हो जाना, काम कारोबार से किनारा हो जाना और बस धीरे धीरे परमात्मा को याद करना, योग करना, ध्यान करना, इसी जीवन को आध्यात्मिकता कहते हैं।
ஸ்பிரிச்சுவல் என்ற வார்த்தை கேட்டவுடனேயே நம் முன்னால் அநேக சித்திரங்கள் வந்துவிடுகிறது. அதாவது சமூகத்திலிருந்து விலகி இருப்பது, குடும்பத்திலிருந்து விடுபட்டு விடுவது, காரிய விவகாரங்களிலிருந்து விலகி விடுவது, இதான் ஆன்மீகம் என யோசிக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது நாம் அப்படிப்பட்ட சித்திரத்தை மனதில் உருவாக்கி விடுகிறோம் என்றால் அப்பொழுதுதான் மனம் கூறுகிறது, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு தேவையில்லை.
और जब हम ऐसा चित्र अपने मन पर बनाते हैं, हम कहते हैं नहीं, ऐसे जीवन मुझे नहीं चाहिए, मेरी जरूरत नहीं है इसके, क्योंकि हमने आध्यात्मिकता के सही अर्थ में नहीं समझा।
ஏனென்றால் ஸ்பிரிச்சுவாலிட்டியின் அர்த்தத்தை உலகம் புரிந்து கொள்ளவில்லை.
स्पिरिचुअलिटी, आध्यात्मिकता मतलब आत्मा की शक्ति।
ஸ்பிரிச்சுவாலிட்டி என்றால் பர்சனாலிட்டி, ஆத்மாவின் ஒரிஜினல் குணங்கள் வெளிப்படுவது, ஆத்மாவின் ஒவ்வொரு சங்கல்பமும் வெளிப்படுவது, ஆத்மாவின் குணங்களை உருவாக்கிக் கொள்வது, இதன் மூலம் ஒரிஜினல் சன்ஸ்காரத்தை உருவாக்கிக் கொள்வது, அது நமது செயல்களில் வெளிப்படுவது, அதைத்தான் ஆன்மீக பர்சனாலிட்டி என்று சொல்லப்படுகிறது.
स्पिरिचुअलिटी मतलब एक पर्सनालिटी, एक व्यक्तित्व जो आत्मा के गुणों से हर सोच क्रिएट करेगा, हर कर्म क्रिएट करेगा और आत्मा के ओरिजिनल संस्कारों में, अपने भाव, स्वभाव, कर्मों में आत्मा के ओरिजिनल संस्कारों को यूज करेगा। तो वो स्पिरिचुअल पर्सनालिटी है, वो एक आध्यात्म वाला व्यक्तित्व है।
எதை ஆத்மா தனது மனதின் மூலமா சங்கல்பத்தில் கொண்டு வருகின்றதோ அதையே காரியமாக செய்து வரு செய்து விடுவது, இதான் ஆன்மீக வாழ்க்கை.
आत्मा शब्द है, इसको आत्मा न कहकर हम इसको लाइट कह सकते हैं, हम इसको शक्ति पावर कह सकते हैं, हम इसको कॉन्शियसनेस कह सकते हैं।
அதை ஆத்மா என கூறுவதற்கு பதிலாக ஒளி என்றும் சக்தி என்றும் கூட கூறலாம். இதையே நாம் கான்சியஸ் என்றும் கூட சொல்லலாம்.
शब्द अलग अलग हैं, लेकिन भाव को समझना जरूरी है।
சப்தம் கூட வெவ்வேறு, ஆனால் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வது அவசியமானது.
ये शरीर है और शरीर को चलाने वाली एक शक्ति है, वो शक्ति आत्मा है।
இந்த சரீரத்தை நடத்தக்கூடிய சக்தி, அந்த சக்தி ஆத்ம சக்தி.
आत्मा जो सोचती है, आत्मा वो शक्ति है जो महसूस करती है, आत्मा वो शक्ति है जो निर्णय लेती है कि क्या करना है, क्या नहीं करना है।
ஆத்மா எதை யோசிக்கிறது, உணர்கின்றது, நிர்ணயம் செய்கின்றது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது. ஆத்மா அப்படிப்பட்ட சக்தியாக இருக்கிறது.
और आत्मा वो शक्ति है जो उन कर्म इंद्रियों द्वारा अपने निर्णय को कर्म में लाती है।
கர்ம இந்திரியங்கள் மூலமாக நாம் நிர்ணயம் செய்வதை கர்மத்தில் கொண்டு வருகிறது. எந்த கர்மா திரும்ப திரும்ப செய்கின்றோமோ அது சன்ஸ்காரமாக உருவாகி விடுகிறது.
और जो कर्म हम बार बार करते हैं वो हमारा संस्कार बन जाता है। और उसके लिए भी हम कहते हैं ये संस्कार इस आत्मा का बन गया है।
அதற்காக நாம் கூறுகின்றோம், இது இந்த ஆத்மாவின் சுபாவம். எனவேதான் நாம் கூறுகின்றோம், இவர்கள் நல்ல சுபாவம் உடையவர்கள்.
इसीलिए हम कहते हैं बहुत अच्छे संस्कारों वाली आत्मा है।
எனவே எப்போது நாம் ஆத்ம சக்தியின் மீது கவனம் செலுத்துகின்றோம், ஆத்மாவை எப்போது சக்திசாலியாக ஆக்குகின்றோம், ஆரோக்கியமாக ஆக்குகின்றோம், சரியாக யோசிக்கின்றோம், சரியாக நிர்ணயம் செய்கின்றோம், அதனுடைய சன்ஸ்காரமும் கூட செயல்களும் கூட மிகவும் உயர்வானதாக உருவாகிவிடும்.
तो जब हम इस शक्ति का ध्यान रखते हैं, आत्मा को जब हम शक्तिशाली बनाते हैं, पावरफुल, स्वस्थ बनाते हैं, तभी आत्मा सही सोचती है, सही निर्णय लेती है और उसके और कर्म बहुत श्रेष्ठ होते हैं। अब आत्मा का मतलब क्या?
ஸ்பிரிச்சுவாலிட்டி என்றாலே ஆத்மாவின் ஒரிஜினல் குணங்கள் வெளிப்படுவது, ஒரிஜினல் சன்ஸ்காரம் உருவாகுவது.
स्पिरिचुअलिटी मतलब जो आत्मा के निजी गुण है, और निजी गुण कौन से हैं, कौन से संस्कार हैं।
இன்றைய காலத்தில் நாம் நமது சன்ஸ்காரத்தை பார்க்கிறோம், அக்கம் பக்கம் உள்ளவர்களின் சன்ஸ்காரத்தை பார்க்கிறோம், அதையே நம்முடையதாக்கி கொள்கின்றோம்.
आजकल अगर हम अपने संस्कारों को देखें, अपने आसपास के संस्कारों को देखें, लोगों को देखें, तो हमने अलग अलग संस्कारों को अपना भाव स्वभाव मान लिया है।
அப்பொழுது என்ன கூறுகின்றோம்? கவலைப்படுவது எனது சுபாவம், கோபப்படுவது எனது சுபாவம்.
हमने कहा चिंता करना ये तो मेरा स्वभाव है।
இவர்கள் சிலர் கூறுகின்றார்கள், சின்ன சின்ன விஷயங்களில் எனக்கு கோபம் வந்து விடுகிறது, சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு பெரிதாக தவறாக தெரிகிறது, உடனே துக்கம் அடைந்து விடுகின்றார்கள் என்றால் அதை என்ன செய்ய முடியவில்லை, மறக்கவும் முடிவதில்லை.
कोई कहता है गुस्सा तो मेरा स्वभाव है। कोई कहता है मुझे बहुत जल्दी जल्दी छोटी छोटी बातें बुरी लग जाती है, मन दुखी हो जाता है, फिर हम उन बातों को भूल भी नहीं पाते। कोई कहता है छोड़ दो ना अभी, क्यों इतना समय पकड़ के रखते हो बात को, उसको खत्म करो।
நாம் கூறுகின்றோம், ஏன் விஷயங்களை பிடித்து வைத்துக் கொள்கிறீர்கள், விட்டுவிடுங்கள், இது பலகீன பழக்க வழக்கமாகும் என புரிய வைக்கின்றோம்.
नहीं नहीं मेरा स्वभाव है, मुझे जल्दी जल्दी बात भूलती नहीं है। तो ये कमजोर आदतें, ये संस्कार हमारे लिए सही नहीं है।
எந்த சன்ஸ்காரம் சரியில்லையோ அதை ஏன் என்னுடையது என கூறி சுயத்தின் தனித்துவமாக ஆக்கிக் கொள்கின்றீர்கள்.
इनको हमने मेरा स्वभाव, स्वभाव मतलब स्व का भाव, इसको मैंने मेरा स्वभाव कहकर इन आदतों को ही अपना व्यक्तित्व बना लिया।
இந்த பழக்க வழக்கங்கள், இந்த சன்ஸ்காரங்கள் இதெல்லாம் வாழ்க்கை பயணத்தை இணைத்துக் கொள்கின்றோம்.
ये आदतें, ये संस्कार हमारे बने हैं इस यात्रा पर।
யாத்திரையில் சென்று கொண்டே இருக்கக்கூடிய சமயம் நாம் பிரச்சனைகள் வந்து விடுகிறது என்றால் ஒவ்வொரு பிரச்சனையும் விதவிதமாக யோசித்து பின்னர் செயலாக்கி விடுகின்றோம்.
जीवन की यात्रा में हम चल रहे हैं, अलग अलग परिस्थितियां आती हैं, हर एक परिस्थिति में हम अलग अलग सोचते हैं, फिर निर्णय लेते हैं, ऐसा कर्म करते हैं, और जैसा कर्म करते हैं वैसा संस्कार बन जाता है।
எப்படி செயல்களை செய்கின்றீர்கள், அப்படிப்பட்ட சன்ஸ்காரம் உருவாகி விடுகிறது. இந்த வாழ்க்கை பயணத்தை அநேக பிறவிகள் எடுத்து வந்திருக்கின்றோம். வாழ்க்கையில் எந்த சுபாவம், எத்தனை சுபாவங்கள், எத்தனை குடும்பங்களை கடந்து வந்திருக்கின்றோம்.
तो इस जीवन की यात्रा में अनेक जन्म लिए, शरीर लिया, शरीर छोड़ा, हर बार अलग परिवार, अलग परिस्थितियां और संस्कार बनते गए।
அநேக சுபாவ சன்ஸ்காரத்தை உருவாக்கி வந்திருக்கிறோம். எந்த சன்ஸ்காரம் நம்முடையதோ அது உள்ளுக்குள் இருந்து கொண்டு துக்கத்தினுடைய, வெறுப்பினுடைய, பொறாமையினுடைய, பிறரோடு கம்பேர் செய்யக்கூடிய, போட்டி போடக்கூடிய சன்ஸ்காரம் உருவாகி விடுகிறது.
तो ये कुछ संस्कार हमारे बन गए हैं, चिंता के, दुख के, निंदा के, ईर्ष्या के, एक दूसरे के साथ कंपैरिजन करना, रीस करना, कंपटीशन करना, ये हमारे संस्कार बन गए हैं, लेकिन ये हमारा स्वभाव नहीं है।
ஆனால் இது நமது ஒரிஜினல் சுபாவம் அல்ல. மேலே மேலே படிந்துவிட்ட கரை. எப்போது ஒரு ஒயிட் சாரி இருக்கிறது, நமக்கு ஞானம் இருக்கிறது, இது ஒயிட் சாரி.
ये तो ऊपर से लगे हुए दाग हैं, जिसमें कपड़ा सफेद है, तो हमें ज्ञान है ना, इसका ओरिजिनल रंग तो सफेद है, लेकिन अब सारा दिन पहन के रखा है तो कुछ गिर जाता है, कुछ गिर जाता है, तो छोटे छोटे दाग लग जाते हैं।
முழு நாளும் அதில் நாம் காரியம் செய்யும் போது, ஒரு நாற்காலியில் அமரும் போது, சமைக்கும் போது, வீடை சுத்தம் செய்யும் போது அதில் கரைகள் பிடித்து விடுகின்றது. ஆனால் சில நேரம் நாம் அந்த கரைகளை நீக்குவதற்கான முயற்சி செய்கிறோம்.
लेकिन हमें ज्ञान, आध्यात्मिकता मतलब ज्ञान, समझ, याद है, इसका ओरिजिनल रंग सफेद है।
சில சமயம் அதற்கான முயற்சி எடுப்பதே இல்லை. ஒயிட் சாரியில கரைப்படிவது சுபாவம் தானே என நாம் ஏற்றுக்கொண்டு விட்டு ஒயிட் சாரி என்ற ஞானம் இருக்கிறது.
जिसको ये भूल गया कि इसका ओरिजिनल रंग सफेद है, उसको लगेगा कि जो ऊपर से लगे दाग हैं वो ही उसका डिजाइन है।
ஒயிட் சாரியில் படிந்த கரைகளை நீக்குவதற்கு பதிலாக நாம் அது ஒயிட் என்றால் அழுக்கு படியத்தானே செய்யும் என கூறி அதற்கான முயற்சி எடுப்பதே இல்லை என்றால், அதே போலத்தான் தனது வாழ்க்கை பயணத்தில் நமது ஒரிஜினல் சுபாவ சன்ஸ்காரத்தை மறந்துவிட்டிருக்கிறோம்.
कुछ समय बाद तो हम उस दाग को मिटाने की कोशिश भी नहीं करेंगे, क्योंकि हम कहेंगे ये दाग तो स्वाभाविक है, ये तो इसका रंग है, तो हम उस दाग को ड्रेस का व्यक्तित्व समझ लेते हैं। इसी तरह आत्मा अपने ओरिजिनल रूप में शुद्ध है, पवित्र है, दिव्य है, शक्तिशाली है, शांत है, प्रेम स्वरूप है, ज्ञान स्वरूप है, सुख स्वरूप है, आनंद स्वरूप है।
ஆனால் தனது ஒரிஜினல் ரூபம் பவித்திரமானது, தெய்வீகமானது, சக்திசாலியானது, சாந்தியானது, அன்பு சொரூபமானது, ஞான சொரூபமானது, சுக சொரூபமானது, ஆனந்த சொரூபமானது, சதோகுணி சுபாவமானது. இந்த வார்த்தை எத்தனை முறை நாம் கேட்டிருக்கிறோம். அதாவது ஏழு குணங்கள் ஆத்மாவில், அது ஒரிஜினல் குணங்கள்.
सतो गुणी आत्मा, ये शब्द कितनी बार सुना है।
ஒவ்வொருவரும் ஆத்மா பரம் பவித்திரமானது, சாந்தியானது, சக்திசாலியானது, அன்பு சொரூபமானது, ஞான சொரூபமானது, சுகம் சொரூபமானது, முற்றிலும் ஆனந்த சொரூபமானது.
सतो गुणी आत्मा मतलब सात गुण हर आत्मा के संस्कार है। हर आत्मा पवित्र है, शांत है, शक्तिशाली है, प्रेम स्वरूप है, ज्ञान स्वरूप है, सुख स्वरूप है और आनंद स्वरूप है।
இதான் நம்முடைய ஒரிஜினல் குவாலிட்டிஸ். ஆத்மாவில் இயல்பான சன்ஸ்காரம் இது. ஆனால் நாம் வாழ்க்கை பயணத்தில் எப்படி ஒயிட் சாரி இருந்தால் சமைக்கும் போது நாற்காலியில் அமரும் போது கரைப்படைந்து விடுகிறது.
ये है सतोगुणी आत्मा, ये है ओरिजिनल वाइट मतलब ओरिजिनल आत्मा का गुण, आत्मा के संस्कार। लेकिन जीवन की यात्रा में ध्यान नहीं रखा, जैसे सारा दिन सफेद पहनकर ध्यान नहीं रखा, कहीं चले तो वहां का दाग लग गया, कहीं बैठे किसी कुर्सी पर तो वहां का दाग लग गया, कहीं कुछ खाया तो उसका दाग लग गया।
நாம் அட்டென்ஷன் கொடுத்தோம் என்றால் கரைப்படியாமல் பார்த்துக் கொள்ளலாம். அப்போ நம் சுபாவ சம்ஸ்காரத்தில் கரைப்படியாமல் பார்த்துக் கொள்வது கூட நம்முடைய கவனம் தேவையாக இருக்கிறது. அதில் அட்டென்ஷன் தேவையாக இருக்கிறது. இது ஆத்மாவின் அட்டென்ஷன்.
वैसे तो हम पूरा दिन जी सकते थे इस सफेद को सफेद रखते हुए, अगर हम ध्यान से चलते हैं।
எப்படி ட்ரெஸ்ல அட்டென்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா கரை பிடிக்காமல் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல ஆத்மாவின் மீது அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது.
ध्यान, इसीलिए मेडिटेशन को भी ध्यान कहा जाता है।
கரைப்படைந்து விடாமல் கவனம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது.
ध्यान, बस ध्यान ही तो रखना है, इसका ध्यान रखना है।
அதைத்தான் மெடிடேஷன், தியானம் என்கின்றோம்.
जैसे इसका ध्यान रखते हैं, इसका ध्यान रखना है कि इस पे दाग नहीं लगना चाहिए सारा दिन।
ஒரிஜினல் சுபாவம் ஆத்மானுடைய ஏழு குணங்கள்.
इसी को मेडिटेशन को ध्यान कहते हैं।
எனவே முழு நாளும் இதனுடைய சிந்தனை செய்து ஒவ்வொரு கர்மத்திலும் அதை கொண்டு வர வேண்டும்.
तो आत्मा का ओरिजिनल स्वरूप ये सात गुण है। ध्यान रखेंगे तो सारा दिन हर सोच, हर कर्म, हर व्यवहार इन सातों गुणों से ही होगा।
நம்முடைய இயல்பான சம்ஸ்காரத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.